வணக்கம் and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. அஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. மொத்தமாகவே தொண்ணூற்றி நாலு சென்ட் இருக்குதுங்க. இந்த தொண்ணூற்றி நாலு சென்ட் இவங்க அஞ்சு லட்சத்துக்கு சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ரேட் தான் இது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு அடி தார் ரோட்லேருந்துட்டு ஐநூறு மீட்ரு வந்துட்டு மண் பாதையில் இருபத்தி ரெண்டு அடி மண் பாதையில் உள்ளே வராப்பில் இருக்கும். வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். நல்லா சதுரமாக இருக்குது. கரிசல் மண் பூமி தாங்க. ரோடு பாருங்கள், பெரிய ரோடாக தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு அடி அகல ரோடுங்க. இதில் வந்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். இந்த சின்ன லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா சூட்டபுளாக இருக்கும். தொண்ணூற்றி நாலு சென்ட்டி சேர்த்து இவங்க அஞ்சு லட்சத்துக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் மணியாச்சி அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அது மூலிமா நீங்கள் நம்பர் எடுத்து கால் பண்ணி பேசிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.